வணக்கம். TAMIL KSR channel தினம் ஒரு புது புது தகவலாக நாம் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைய பதிவு சணல் ஆராய்ச்சி மையம். பிளாஸ்டிக் பதிலாக சணலை பயன்படுத்துமாறு சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றனர். ஏனெனில் பிளாஸ்டிக்கை விட சணல் எளிதில் மக்கும் தன்மை கொண்டது, தாவர வளர்ச்சிக்கும் பயன்படுகிறது. சீனா மற்றும் பாகிஸ்தான் நாடுகள் சணலை அதிகமாக இறக்குமதி செய்கின்றன. சணலின் மூலப்பொருட்களை அதிகமாக ஏற்படுத்தி ஏற்றுமதி செய்து வரும் நாடு வங்கதேசம். இந்தியாவை விட வங்கதேசத்தில் சணல் அதிகமாக பயிரிடப்படுகிறது. பண்டை காலத்திலே நம் நாட்டில் சணல் உற்பத்தி செய்து பயன்படுத்தி வந்துள்ளனர். ஆப்பிரிக்கா மற்றும் ஆசியா கண்டங்களில் சணல் அதிகமாக பயிரிடப்பட்டுள்ளது. பேரரசர் அக்பர் காலத்தில் சணலில் தயார் செய்த உடைகளை மக்கள் அணிந்து வந்துள்ளனர். குறிப்பாக வங்க வங்காள மக்கள் சணலை அதிகமாக பயன்படுத்த தொடங்கினர். அவர்கள் சணலை வைத்து துணிகளை தயாரிப்பதற்கு ஸ்பின்னிங் வீல்களை பயன்படுத்தினர். சீனாவைச் சேர்ந்த காகித தயாரிப்பாளர்கள் சணலை பயன்படுத்த தொடங்கியதும் சணலின் தேவை அதிகமானது. சணலுக்கான சந்தையும் வளர்ந்துள்ளது. ஆங்கிலேயர்கள் ஆட்சி காலத்தில் இந்தியாவில் சணல் வர்த்தகத்தை முதன்மையாக வைத்திருந்தனர். இந்தியாவில் உற்பத்தி செய்யப்படும் சணலை குறைந்த விலைக்கு கொள்முதல் செய்து இங்கிலாந்தில் அதிக விலைக்கு விற்று வந்தனர். சணல் பற்றி ஆய்வு செய்வதற்கென்று மேற்கு வங்கத்தில் மத்திய சணல் ஆராய்ச்சி மையம் செயல்பட்டு வருகிறது. ஆகவே நாமும் சணலை பயன்படுத்துவோம். வள நோயற்ற வளமான வாழ்க்கை வாழ்வோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
நீங்கள் பாட்டுக்கு கொண்டு போய் பணத்தை போட்டீங்கன்னா பிடிச்சிக்குவான். அதை கேட்கறதில்ல.